சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
கர்த்தருக்குள் அன்பானவர்களே, மறுபடியுமாக இன்னொரு வேதாகம கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஆதியாகமம் 39வது அதிகாரத்திற்கு சரியான பதிலை எழுதி அனுப்பியவர்கள்: 1 சகோதரி புனிதா ஜேன் சாந்தகுமாரி ரங்கநாதன் சேலம், 2 சகோதரி சுபா ஐசக் சேலம், 3 டாக்டர் அக்னஸ் ஸ்டீஃபன்சன் திருநெல்வேலி, 4 சகோதரி தன்சுபா சென்னை, 5 சகோதரி கிரேஸ் ஜெயந்தி சென்னை, 6 சகோதரி சௌரியம்மாள் ஜார்ஜ் சேலம், 7 சகோதரி சாந்தகுமாரி ராஜன் தேவநேசன் சேலம், 8 சகோதரி மணிமேகலை மனோகரன் சென்னை, 9 சகோதரி தேவி டேவிட் சேலம், 10 சகோதரர் செல்வன் எட்டு வீட்டு காலவிலை கடையல் குமரி மாவட்டம், 11 சகோதரி ஸ்டெல்லா மேரி சென்னை, 12 சகோதரர் தேவன்பு காட்பாடி, 13 சகோதரி சுந்தரி ரங்கநாதன் சேலம், 14 சகோதரி எஸ்தர் பால் சென்னை, 15 சகோதரி அரசமால் ராஜகோபால் திருச்செந்தூர் தூத்துக்குடி, 16 சகோதரி எம் ராணி நவி மும்பை மகாராஷ்டிரா, 17 சகோதரி சாந்தா பத்மா கோவை, 18 சகோதரி நோமி இளங்கோவன் சேலம். அனைத்து கேள்விகளுக்கும் சரியான பதிலை அனுப்பிய உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆதியாகமம் 40வது அதிகாரம். கேள்வி எண் 1, பார்வோன் கோபம் கொண்டு சிறையில் அடைக்கப்பட்ட 2 பேர் யார்? கேள்வி எண் 2, யோசேப்பு உங்கள் முகம் இன்று ஏன் துக்கமாக இருக்கிறது என்று கேட்டதற்கு என்ன பதில் வந்தது? கேள்வி எண் 3, சொப்பனத்திற்கு பதில் சொல்வது யாருக்கு உரியது என்று யோசேப்பு சொன்னான்? கேள்வி எண் 4, பார்வோனின் பாத்திரத்தை அவர் கையிலே கொடுப்பாய் என்று யாரிடத்தில் யோசேப்பு சொன்னான்?
கேள்வி எண் 5, யோசேப்பு நீ வாழ்வடைந்திருக்கும் போது என்னை விடுதலையாக்க வேண்டும் என்று யாரிடத்தில் சொன்னான்? கேள்வி எண் 6, யோசேப்பு காவல் கிடங்கில் வைக்கும்படிக்கு என்ன செய்யவில்லை என்று சொன்னான்? கேள்வி எண் 7, கனவின் அர்த்தம் நன்றாக இருக்கிறது என்று யோசேப்பு இடத்தில் தன் கனவை சொன்னவன் யார்? கேள்வி எண் 8, உன்னை பார்வோன் மரத்திலே தூக்கி போடுவார் என்று யோசேப்பு யாரிடத்தில் சொன்னான்? கேள்வி எண் 9, யாரை பார்வோன் அவன் உத்தியோகத்திலே மறுபடியும் வைத்தான்? கேள்வி எண் 10, யோசேப்பை நினையாமல் மறந்தவன் யார்? கர்த்தருக்குள் அன்பானவர்களே, நீங்கள் தொடர்ந்து ஆர்வத்துடன் இந்த வேதாகம கேள்வி பதில் நிகழ்ச்சியில் பங்கு பெறுவது மிகுந்த மகிழ்ச்சிக்குரிய காரியம். நீங்கள் இந்த பதிலை அனுப்ப வேண்டிய கடைசி தேதி 30/6/2025. கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதிப்பாராக. நன்றி.
சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.